அனைவருக்கும் கிருஷ்ணகிரி ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அரைகிற ஆண்மை இலைப்பொடி வைத்திய சேவை மையத்தின் சார்பாக வணக்கங்கள். அந்தரங்க விஷயத்தில் நிறைய பேர் தோற்று போகிறதுக்கு காரணம் அவர்களுடைய பழக்க வழக்கங்களே. அது தற்போதைய பழக்கமாக இருக்கலாம் அல்லது கடந்த காலத்து பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். ஆனால் இது மட்டுமே ஒரு காரணமாக இருக்குதா? அதாவது மறைமுகமாக சில தவறுகள் செய்வது, சில படங்களை பார்த்துக்கிட்டோ அல்லது தவறான பெண்களுடனோ சில தவறான பழக்க வழக்கங்களை வைத்து கொண்டு இருந்ததுனால ஏற்படக்கூடிய பிரச்சனை இது. ஆனால் இது மட்டுமே ஒன்று காரணமாக இருக்குதான்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழக்கூடிய சூழ்நிலை, மன அழுத்தம், உண்ணக்கூடிய உணவு, தட்பவெட்பநிலை, கடமைகள், பொருளாதாரத்திற்காக இரவு பகல் பாராமல் உழைப்பத்தல், இது மாதிரி காரணங்களெல்லாம் நிறையா இருக்குது. ஆக ஏதோ சில காரணத்தினால் அவரவர்களின் உடல் வாகுக்கு ஏற்றாற் போல ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையானது, அதாவது கனவிலோ தூக்கத்திலோ சிறுநீரிலோ விந்து வெளியேறக்கூடிய பிரச்சனையானது அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கும். ஆரம்பத்தில் அது சரியாக கண்ணுக்கு தெரியாது, வெளியே போகிறது சரியாக கண்ணுக்கு தெரியாது. ஆனால் நாளடைவில் பிரச்சனை அதிகமாக இருந்து ஆக ஆக ஜெல்லு மாதிரி நல்லா வெளியே போயிட்டுருக்கிறது தெரியும். இதை நாம் நி சரியாக கண்டுக்காமல் நிறுத்தாவிட்டால் நம்ம என்ன தான் வைட்டமின் சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டாலும் கண்டிப்பாக வெளியே போயிட்டு தான் இருக்கிறதுனால அந்த சத்து நம்ம உடம்புல நிற்காது. நம்ம உண்ணக்கூடிய உணவு தான் ரத்தமாக மாறுதுன்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். அந்த உணவு ரத்தமாக மாறி அது விந்தாக உருவெடுத்து அது எந்த அளவுக்கு நல்லா சேர்ந்து கெட்டியாகுதோ அந்த அளவுக்கு அணுக்கள், உயிர் அணுக்கள், பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா சத்துள்ளதாக இருக்கும். இவரும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பார், நோய் எதிர்ப்பு சக்தியோட. ஆக இந்த விஷயத்தை தவறான பழக்க வழக்கத்தினோ ஏதோ ஒரு வாழக்கூடிய சூழ்நிலை காரணத்தினாலோ ஏதோ ஒரு காரணத்தினால வெளியே போயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கலாமே. அடுத்தது என்ன நடக்கும்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே நீர்த்து போன மாதிரி ஆகிடும். நீர்த்து போன மாதிரி ஆகிட்டு அதையும் நம்ம கேர் எடுத்துக்கலன்னா அளவு குறைஞ்சிடும்.
விந்துவுடைய அளவு குறைஞ்சிரும். அதன் பிறகு ஆண் உறுப்பானது துவண்டு போய் மெலிந்து சிறுத்து போய் காணப்படும். சரிங்களா? ஒரு சாதாரணமாக ஒரு விஷயம் எவ்வளோ பிரச்சனையை கொண்டு வந்து நிற்கிது. ஸோ இந்த பிரச்சனை அதிகமாக அதிகமாக அவர் அவர்களின் உடல் தகுதிக்கு ஏற்ப என்ன நடக்குன்றது ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன். சிலருக்கு தூங்கி எந்திரிச்சாலும் அந்த சுறுசுறுப்பு இருக்காது, பசி எடுக்கும். சாப்பிட்டதுன்னா ஒரு ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டோன்னையும் கொஞ்சோண்டு சாப்பிட்டோன்னையும் வயிறு அப்படியே நல்லா கல் மாதிரி ரொம்பின மாதிரி ஆகிடும். பசி நின்றுன்னு சொல்கிறேன். நல்லா தூக்கம் வரும், ஆனால் படுத்த உடனே தூக்கம் வராது. எதையாவது நினச்சிக்கிட்டு இல்லை எதையாவது பற்றி மன அழுத்தத்தோட ஏதாவது சில விஷயங்கள் நினச்சி ரொம்ப ஃபீலிங்காக ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. அல்லது பேக் பெயின் இருக்கலாம், வயிறு எரிச்சல் இருக்கலாம், கால் வலி, முட்டி வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். குறிப்பாக இந்த டீனேஜில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த அளவுக்கு இந்த ஏன்னா இந்த வயசில் நீங்கள் எந்த அளவுக்கு அதை சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு திருமணத்திற்கு பிறகு நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்கள் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும், தங்களுடைய துணைவியாரையும் நீங்கள் திருப்திப்படுத்தலாம். எங்ககிட்ட வைத்தியத்துக்கு வரவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாஸ்ட் லைஃப்பில் அந்த மாதிரி தவறுகளெல்லாம் நிறையா செஞ்சுருப்பாங்க. யாருமே வந்து ஒரு தப்பு பண்ணணும் அப்படின்ட்டுலாம் பண்ணுறதில்ல. லேட்டாக ஒரு விஷயத்தில் ஈடுபடுறாங்க, அதில் ஒரு சுவை கண்டுபிடிச்சோடனையும் அதுவே ஒரு லைஃப் ஸ்டைலாக கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் அந்த பாதிப்பு வரும்போது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பயந்துடுறாங்க. சிம்பிளாக சொல்ல போனதுன்னா, நாம் உண்ணக்கூடிய உணவு ரத்தமாகி அது விந்துவாகி அதனுடைய அடர்த்தி கிடைத்து நாமளும் ஆரோக்கியமாக இருப்போம், நம்ம உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இவ்வளோதான் விஷயம். நீங்கள் மருந்து எடுங்க, எடுக்காதவங்க விடுங்க, அது வேறு விஷயம். நம்ம கிச்சனில் வேண்டிய அளவுக்கு ஆண்மைக்கு மட்டுமல்ல, நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து மருந்துகளும் இருக்குது. மிளகு, சீரகம், சோம்பு, கிராம்பு, பட்டை லவங்கம், வெந்தயம், என்ன மிளகு சீரகம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்குது. காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகைகள், எள், எல்லாம் சூப்பரான விஷயம். நெய், இதெல்லாம் அருமையான விஷயம். சரிங்களா? ஆண்மை என்பது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன்.
ஒருத்தருக்கு திடீர்னு இது மாதிரி வெளியே போயிட்டுருக்குது, ஒன்றுமே பயப்பட தேவையில்ல. முதல்ல தூங்கக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்துங்க. எப்போ நம்ம தூக்கத்தை குறைச்சிக்கிட்டே வரோமோ அப்போ தான் நம்மளுக்கே தெரியாத பல வியாதிகள் உருவாகின்றன. அதற்கு அடுத்தது டைமுக்கு சாப்பிட்றது ப பழகிக்கோங்க. காலையில் மேக்ஸிமம் எட்டரை மணிக்குள்ளே யார் யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ, இன்னும் சொல்லப்போனால் எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே சாப்பிட்றீங்களோ அவங்கெல்லாம் அன்றைக்கி சுறு சுறுசுறுப்பாக ஆரோக்கியத்தோடு இருப்போம். செக் பண்ணி பாருங்கள், இல்லை நீங்களே இதெல்லாம் உணர்ந்திருப்பீங்க. அதன் பிறகு தேவையில்லாத விஷயத்தை, மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய தேவையில்லாத விஷயத்தை ஈடுபடாதீங்க. முடிந்த அளவுக்கு சந்தோஷமாக இருங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கு வந்து எண்ண தூய்மை வேணும், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வேணும். அதே போல் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் வேணும். எதிர்பார்ப்பு இருந்தால் ஏமாற்றம் கிடைக்கும். ஏமாற்றம் கிடைத்ததுன்னா தேவையில்லாத மனசு துக்கம், அதாவது மனசு கஷ்டங்கள் ஏற்படும். ஆக நிறைய பேர் வந்து சிகரெட்டு, புகையிலை பழக்கம், அப்புறம் மது சம்மந்தப்பட்டது, போதை சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் தான் எல்லாம் கடந்த காலத்தில் நாங்கள் மாஸ்டர்பேஷன் நிறைய பண்ணியிருக்கோம், அதனால் டயட்டுக்குதுன்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க. ஆனால் அதற்கும் அப்பாற்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். காலையிலேருந்து எழுந்திரிச்சு நைட்டு படுக்க போகிற வரைக்கும் கெமிக்கல் இல்லாத பொருள் நம்ம எது எது யூஸ் பண்ணுறோம், கெமிக்கல் அடங்கியுள்ள பொருள் எது எது நம்ம யூஸ் பண்ணுறோம், ஒரு லிஸ்ட்டு போட்டு பாருங்களேன், உங்களுக்கே நல்லாவே தெரியும். முடிந்த அளவுக்கு இயற்கையாக இயற்கையுடன் வாழ பழகிக்கொள்வது நல்லது. இந்த காலை போ தொங்க போட்டு உட்காருறது, எப்பவுமே ஏசிலேயே இருக்கிறது, நடைப்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, வெறுங்காலில் நடக்காமல் இருக்கிறது, மண்ணில் வந்து நம்ம கால் படணுங்க. அதெல்லாம் வந்து உடம்பு ஆரோக்கியம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், அதாவது நச்சுக்கள் வந்து வெளியே போயிட்டே இருக்கும் மண்ணில் நடக்கும்போது. அதனால தான் நிறைய ஏழைகள், உழவர்கள், விவசாயிகள் என்ன அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் வராது. காரணம், அவங்க இயற்கையோடு ஒன்றி போய் வாழ்ந்துடுறாங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப மெஷர்மெண்ட்டோட லைஃப் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா. அதில் அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் நிறைய பிரச்சனையில் பாதிக்கப்படுறது. சரிங்களா? ஆக இப்போ விஷயத்துக்கு வரேன். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வெளியே போயிட்டுருக்குதோ அவங்களுக்காக இயற்கையாக விளையக்கூடிய மூலிகைகளின் கீரை வகையை கொண்ட மூலிகைகளை மூலிகை இலையை கொண்டு அதை கல்லில் அரைத்து சித்த வைத்திய முறைப்படி பக்குவமாக காய வைத்து அரைத்து தகுந்த முறையில் அதை செய்து மக்களுக்கு கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஒரு இரண்டு பட்டாணி அளவு காலையில் உணவுக்கு பிறகு ஒரு தடவை, இரவு உணவுக்கு பிறகு ஒரு தடவை நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு குடித்தாலே போதும். மிக விரைவில், அதாவது என்னுடைய கணிப்பு பிரகாரம் மக்கள் சொல்கிறத வச்சு சொல்கிறேன், ஏழு நாட்களிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள தொண்ணூறு சதவிகித நண்பர்கள் குணமாகி இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது சக்தி வெளியேறுதலை சக்தி வெளியேறுதல் நின்று இருக்குது. முக்கியமாக அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது, அதனுடைய டென்சிட்டி அடர்த்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது மாதிரி சில விஷயங்களெல்லாம் நான் பிறகு வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன். வேறு ஏதேனும் தகவல் வேணும்னா triple nine four three nine four zero four five அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், ஊர் இது மட்டும் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கேள்விக்கு உண்டான பதிலுக்கு நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரிங்களா? மருந்து வேணும்னா அட்ரஸ்ஸு சொல்லியிருக்கிறேன் பாருங்கள், ஸ்க்ரீனில் இருக்கும், அங்கே வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா தொலைதூர நண்பர்களுக்கு கொரியர்லேயும் அனுப்பிச்சிட்ருக்குறோம். மொத்த மருந்தின் விலை எழுநூறுவா. சரிங்களா? கொரியரிலும் மருந்து அனுப்பப்படும். அன்புடன் ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா அரைகிராம் ஆண்மை இலைப்பொடி வைத்திய சேவை மையம், கிருஷ்ணகிரி டோல்கேட் அருகில், கிருஷ்ணகிரி. நன்றி, வணக்கம்.